வணக்கம், நான் தான் உங்கள் அக்கறை யாரும் பேசுகிறேன். இன்றைக்கி ஒரு குட்டி கதை சொல்ல போகிறேன். ஒரு ஊரில் ஒரு வயசானவர் இருந்தார். வயசானவர் வந்து அவரோட ஜீவனத்துக்காக ரிக்ஷா, ஆட்டோ ரிக்ஷா ஓட்டி ஜீவனத்தை நடத்திட்டு இருந்தார். அப்படி இருக்கும்போது ஒரு நாள் ஒரு ஒரு பெரிய செல்வந்தர் வந்தார். அவர் ஆட்டோவில் ஏறினார். அவருடைய கார் ஒரு இடத்துல இருக்குது, அந்த இடத்துக்கு வரைக்கும் போகணுன்னாரு. போ மாதிரி போனார். போயிட்டு இறங்குனார். இறங்குன உடனே அவர் என்ன கூலியை சொன்னாரோ அந்த கூலியை அந்த செல்வந்தர் கொடுத்துட்டாரு. கொடுத்துட்டு போனார். போகும்போது உடனே டக்குன்னு அந்த ஆட்டோக்காரர் அவரை கூப்பிட்டாரு. ஐயா ஒரு நிமிஷம் நில்லுங்க, உங்களுடைய செல்ஃபோனை வண்டியிலே வச்சிட்டிங்க, இந்தாங்கன்னு எடுத்து கொடுத்தாரு. உடனே அவர் ரொம்ப மகிழ்ச்சியாகி, ஆமாம்மா ரொம்ப சந்தோஷம், நீங்கள் நான் மறந்து விட்டு போயிருந்தேன்னா எனக்கு எல்லாமே ஸ்ட இதாக இருக்கும், இந்த செல்ஃபோனில் தான் எல்லா இதுவும் இருக்குது அப்படின்ட்டு அவர்கிட்ட ஒரு கொஞ்சம் காசு எடுத்து கொடுத்தாரு. அவர் உடனே அந்த ரிக்ஷாக்காரர், இல்லை இல்லை எனக்கு அதெல்லாம் தேவையில்லை, அது வந்து உங்களுடைய பொருள், நீங்கள் என் வண்டியில் தவறுதலாக விட்டீங்க, அதனால் உங்களுடைய பொருளுக்கு நீங்கள் தான் சொந்தக்காரர் அப்படின்னு கொடுத்துட்டாரு. அதனால் இருந்தாலும் பரவாயில்ல, இந்தாங்க, இது வந்து இந்த செல்ஃபோனுடைய விலை ரெண்டு லட்ச ரூபா, ரெண்டு லட்ச ரூபாயை எனக்கு எடுத்து கொடுத்துருக்கீங்க. அதுவும் இல்லாமல் பல்வேறு டேட்டா எல்லாமே அந்த செல்ஃபோனில் இருக்குது, என்னுடைய பிஸ்னஸ் பண்ணுற வேண்டிய எல்லா விஷயங்களும் அதில் இருக்குது, இருந்தால் கொஞ்சம் நான் ஸ்ட்ரகிள் ஆகியிருப்பேன், அப்புறம் ரிக்கவர் பண்ணியிருப்பேன் அப்படின்னு சொன்னார். இருந்தாலும் அந்த பெரியவர் அந்த அன்பளிப்பை வாங்க மறந்துட்டார். நீங்கள் நான் நீங்கள் நான் உழைச்சதுக்கு கூலி கொடுத்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பிவிட்டார். சார் உடனே அவர் போய் கார் ஏற போகிறாரு. கார் ஏற நேரத்தில் பார்த்துட்ருக்காரு. அந்த ரிக்ஷாக்காரனுடைய பையன் வரார். ரிக்ஷாக்காரனுடைய பையன் வந்து அவர் ஒரு வயது வாலிப வயதை எட்டியவர், ஒரு இருபத்தஞ்சி இருபத்தாறு வயசு இருக்கும், சம்பாதிக்க வேண்டியவர். அவர் சம்பாதிக்காமல் அப்பா கிட்ட வந்து எனக்கு ஒரு ரெண்டாயிரரூவா கொடு அப்படின்றாரு. அப்பா வந்து இல்லை தம்பி காசே இல்லை, ஒரு இரநூறு முந்நூறு தான் இருக்குது, என்கிட்ட காசு அதிகமாக இல்லை அப்படின்றாரு. கடுமையாக அவர் என்ன எனக்கு ஒன்றுமே செய்ய மாட்டீங்க அப்படி இப்படின்ட்டு கண் தந்தைக்கிட்ட ரொம்ப கடுமையாக பேசுகிறாரு. தந்தை வந்து தம்பி என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் செஞ்சிட்டேன், இன்னமும் செய்யணும்னு நீ எதிர்பார்க்குறியா அப்படின்னு கொஞ்சம் வருத்தப்பட்டார். இருந்தாலும் ரொம்ப கடுமையாக கேட்கவே உடனே சரி நான் உனக்கு பணம் தரேன்ட்டு உள்ள பாக்கெட்லேருந்து இன்னும் ரெண்டாயிரரூவா எடுத்து கொடுத்தாரு. இந்த பணம் வந்து நான் அந்த ஆட்டோவுக்கு ரிக்ஷா டியூ கட்ட வேண்டிய பணம், அதை கட்டுறதுக்கு இன்னும் ரெண்டு மூணு நாள் தான் இருக்குது, மறுபடியும் அதுக்குள்ளே சம்பாதிப்பேனான்னு தெரியல அப்படின்னு சொன்னார். அதனால் டக்குன்னு அந்த மகன் வந்து அந்த காசை பிடுங்கிட்டார். பிடுங்கிட்டு நீங்கள் சம்பாரிச்சுங்க, நீங்கள் கடன் வாங்கினா நீங்கள் தான் கட்டணும் அப்படின்ட்டு போனார். பணத்தை வாங்கிட்டு முதல்ல கொடுத்த பணம் இந்த பணத்தை எல்லாத்தையும் எடுத்துகிட்டு அப்படியே போனார். அப்படி போயிட்டு இருக்கும்போது அது ஏற்கனவே அந்த செல்வந்தர் இருக்கார் இல்லையா, காரில் ஏறின செல்வந்தர், அதை பார்த்துட்டே இருந்தார். உடனே அந்த தம்பியை கூப்பிட்டார். நீங்கள் தம்பி இங்கே வாங்கன்னாரு. வந்தார். என்னன்னு கேட்டார். ஏன்னா வந்து உனக்கு என் கூட நீங்கள் உங்களுக்கு பணம் தானே தேவை, பணம் சம்பாதிக்கிறதுக்கு உண்டான வழியை நான் சொல்கிறேன், என் கூட ஒரு ஆஃப் அன் ஹவர் வாங்க, நான் அதுக்கு வந்து உங்களுக்கு ஐயாயிரரூவா தரேன்னாரு. இவர் ஏன் நான் எதுக்கு உங்களுக்கு என்ன முன்ன பின்ன தெரியாது, உங்களை நீங்கள் யாருன்னே தெரியாது, உங்களுக்கு நீங்கள் எப்படி எனக்கு ஐயாயிரரூவா கொடுப்பீங்க, நான் ஒன்றுமே செய்யாதானே. இல்லை இல்லை, சில பாடங்களை நம்ம கற்றுக்கணும் அப்படின்ட்டு, சரி நீங்கள் வாங்க, ஒரு ஆஃப் அன் ஹவர் தான், நான் அதுக்கப்புறம் உங்களை அனுப்பி விட்ருவேன் அப்படின்னாரு. சரின்ட்டு அவர் சரி ஐயாயிரரூவா பணம் வருதே அப்படின்ட்டு நான் ஏறிக்கிறேன், நீங்கள் ஒன்றும் செய்ய வேணாம், சும்மா என் கூட வந்துகிட்டே இருங்க, என்ன நடக்குதுன்னு மட்டும் பாருங்கன்ட்டு அந்த செல்வந்தர் சொன்னார். உடனே அந்த செல்வந்தரும் காரை எடுத்தார். கா அந்த பையனை, அந்த ரிக்ஷாக்காரருடைய பையனை காரில் ஏற்றிக்கிட்டார். ஏறிட்டு இப்படி போயிட்டே இருந்தாங்க. போகும்போது பின்னாடி வந்து அந்த ஆட்டோ ரிக்ஷா ஓட்டுறவர் போகிறார். அந்த ஆட்டோ ரிக்ஷாக்காரரு கிட்ட ஒரு இவர் வர்றார், ஒரு பயணி வராரு. வந்து அவர்கிட்ட இந்த இடத்துக்கு போகணும் அப்படின்னு கேட்குறாரு. அவர் அந்த இடம் போகணுன்னா நூற்றி முப்பது ரூபா ஆகும் அப்படின்னு சொல்கிறார். அவர் இல்லை நூற்றி முப்பது ரூபாலாம் தர முடியாது, நான் நூ நூறுரூவா தான் தருவேன் அப்படின்ட்டார். இவர் சரி நமக்கு ஏதோ சவாரி கிடைக்கணுன்ட்டு அவரை ஏற்றிக்கிட்டார். ஏற்றிட்டு போனார். இப்போ போகிறார். பின்னாடியே அந்த செல்வந்தர் அந்த ஆட்டோ பின்னாடியே போகிறாரு. அப்போ அந்த செல்வ ஆட்டோக்காரருடைய மகன் கேட்குறாரு, நீங்கள் என்ன எங்கள் அப்பா ஆட்டோவை ஃபாலோ பண்ணுறீங்க அப்படின்னாரு. இல்லை இல்லை ஒன்றும் வேணாம், வாங்க, ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்ட்டு கூட்டுகிட்டே போகிறார். அவர் போய் அந்த பயணி வந்து இறங்க வேண்டிய இடம் வந்து இறங்குனார். இறங்கிட்டு எவ்வளோன்னு கேட்டார். நூற்றி ஐம்பது ரூபான்னாரு. நீங்கள் நூற்றி முப்பது ரூபா தானே சொன்னீங்க அப்படின்னாரு. நான் நூற்றி முப்பது ரூபா சொன்னேன் தான், அது நீங்கள் இறங்க வேண்டிய இடம், நீங்கள் சொன்ன இடம் ஒரு இடம், அதுலேருந்து ஒரு ஒரு கிலோமீட்டருக்கு மேலே வந்துட்டீங்க, அதுக்கும் சேர்த்து ஐம்பது இருபது ரூபா சேர்த்து நூற்றி ஐம்பது ரூபா கொடுங்கன்னாரு. இல்லை இல்லை நான் அப்பயே சொன்னேன் நூறுரூவா தான் கொடுப்பேன்னு சொன்னேன் அப்படின்னு சொல்லிவிட்டு அவர் என்ன பண்ணுறாரு, அந்த காசை தூக்கி அவர் மூஞ்சியில் எறிஞ்சிட்டு, ரிக்ஷாக்காரர்கிட்ட மூஞ்சியில் எறிஞ்சிட்டு அவர் வீட்டில் போயிடுறாரு. வேறு வழி இல்லாமல் அந்த ரிக்ஷாக்காரர் ஏதோ கிடைக்கிற வரைக்கும் கிடைக்கட்டுமேன்ட்டு அதை கீழே வந்து குனிஞ்சி அந்த பணத்தை எடுக்கிறார். எடுத்த உடனே அப்போ தான் பார்க்குறான் மகன், அப்பா வந்து எவ்வளோ சிரமப்பட்டு சம்பாதிக்கிறாரு, எவ்வளோ அவமானப்பட்டு இந்த பணத்தை சம்பாதிக்கிறாருன்றதை மகன் பார்க்குறாரு. மகன் பார்த்து உடனே வேதனை அடைகிறாரு. வேதனை அடைஞ்சி உடனே டக்குன்னு அந்த டிரைவர்கிட்ட, அந்த சாரி அந்த செல்வந்தர்கிட்ட, நான் இறங்கிக்கிறேன், ஆஃப் அன் ஹவர் முடிஞ்சு போச்சு, நான் இறங்கிக்கிறேன்னாரு. உடனே அவர் இந்தாங்க நான் பேசினபடி உங்களுக்கு ஐயாயிரரூவா கொடுக்குறேன்னாரு. இல்லை இல்லை எனக்கு இந்த பணமே வேணாம், நான் ஒரு நல்ல பாடத்தை கற்றுக்கிட்டேன் அப்படின்ட்டு உடனே நேராக அப்பா கிட்ட போகிறாரு. அப்பாவை போய் அவர் காலில் வந்து மன்னிப்பு கேட்டு, அப்பா நான் தப்பு செஞ்சதெல்லாம் தப்பு, இனிமேல் நீங்கள் எந்த வேலையும் செய்ய வேணாம், நான் இருக்கிறேன் உங்களை காபந்து பண்ணுறதுக்கு, நான் வந்து உழைச்சி உங்களுக்கு கம் காபந்து பண்ணுறேன், உங்களுடைய கடனெல்லாம் நான் அடைக்கிறேன், நீங்கள் இனிமேல் ஓய்வெடுங்க அப்படின்ட்டு அந்த மகன் அந்த ஆட்டோ ரிக்ஷா ஓட்டுற அப்பா கிட்ட சொன்னார். மகனும் மகனும் ரொம்ப அப்பாவும் ரொம்ப மனம் நெகிழ்ந்து சந்தோஷப்பட்டு அவரை கட்டி அணைச்சி ஆற தழுவி அவரோட அன்பை பரிமாறிக்கிறார். ஸோ இதெல்லாம் என்ன தெரியும்னா, ஒவ்வொரு தந்தையும் தன் குழந்தைகளை வளர்ப்பதற்காக பல்வேறு கஷ்டங்களை படுகிறார்கள். அவமானப்பட்டுக்கிட்டே தான் இருக்காங்க, எல்லா நிலையும் அவமானப்பட்டுக்கிட்டு தான் இருக்காங்க. ஒவ்வொரு ரூபாய் சம்பாதிக்கிறதும் இருந்தாலும் குழந்தைகள் அவருடைய வளர்ச்சிக்காக பாடுபட்ட அப்பாவுக்கு அவங்க வளர்ந்த உடனே அவங்களுக்கு உண்டான மரியாதை ஓய்வை கொடுத்து அவங்கள வீட்டில் இருக்க சொல்லிவிட்டு அவங்களுக்கு உழைச்சி அவங்கள சந்தோஷமாக வச்சுருக்கணுன்றது தான் அந்த கதையினுடைய சுருக்கம். நன்றி, வணக்கம்.